நீங்கள் எல்லோரும் மகளிர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் நானும் உங்களோட தான் இருப்பேன் என்பதை நானும் கொண்டு உங்கள் வீட்டு பெண்ணாக தான் நான் உங்களுடைய பிள்ளைகளோட தலையெழுத்து உங்ககிட்ட தானே இருக்க நீங்க நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் அன்புமணி அண்ணன் சொல்லுகின்ற அந்த நல்ல ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படி கொண்டு இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க முடியும் பெண்களுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய முடியும் இல்லையா உறுதி செய்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த விஷயத்த நீங்க எல்லாம் ஊர்ல போய் சொல்லணும்னு ஆசைப்படுற சொல்வீங்களா கண்டிப்பா சொல்லுங்கம்மா ஏன்னா நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது உங்களுக்கு விஷயம் தெரியுது இன்னைக்கு உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு விஷயம் தெரியாம இருக்கலாம் அவங்க கிட்ட போய் சொல்லுங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்த மாதிரி ஊசி ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடுற ஊசி எல்லாம் கொண்டு அந்த அன்புமணி தான் அவர் நல்ல திட்டங்க வச்சிருக்காரு அவருக்கு தான் நம்ம ஆதரவா இருக்கணும்னு நீங்க சொல்லுங்க அதெல்லாம் முக்கியம் அதே போல உள்ளாட்சி தேர்தல் வருதா எத்தனை பேர் கவுன்சிலர் ஆகலாம்னு மனசுல ஐடியா வச்சிருக்கீங்க எல்லாரும் ஆகலாம் எல்லாருமே கவுன்சிலர் ஆகலாம் ஏன்னா மகளிருக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது ஐம்பது சதவீதம் மகளிர் தான் கவுன்சிலராக ஆக முடியும் வார்டு கவுன்சிலரோ ஒன்றிய கவுன்சிலரோ மாவட்ட கவுன்சிலரோ தான் ஆக முடியும் நீங்க எல்லாருமே கவுன்சிலர் ஆகவோ மாவட்ட சேர்மன் ஆகவோ வார்டு மெம்பராகவோ எது வேணாலும் நீங்க ஆகலாம் இதையெல்லாம் மனசுல வச்சு கொள்ளுங்க சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல உள்ளாட்சி தேர்தலோ வருது உங்களுடைய ஹீரோவா இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறது உங்களுடைய அண்ணனுங்க தான் இவங்கதான் உங்களுக்காக போய் போராட்டம் பண்ணவங்க இல்லையா இவங்கதான் உங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன் எல்லா ஜெயில எதுனாலுமே பார்க்க தயாரா இருக்கிறாங்க தான் இந்த மகளிர் இவங்க எல்லாம் கொடி புடிச்சு எதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க இந்த மகளிர்லாம் உங்களோட என்னைக்கும் நிப்பாங்க நீங்க எல்லாம் உங்களோட நிலத்தை அவங்க புடுக்க போனாங்கன்னா இந்த எல்லாம் வந்து போன் பண்ணா வந்து நின்றுவாங்க முதல்ல கையில கொடியோட வந்து போராட்டத்துக்கு வருவாங்க எதுக்காக உங்க நிலமெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் நம் குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ ஞாபக வைத்துக் கொண்டு இந்த சட்டமன்ற தேர்தல்ல மருத்துவர் அன்புமணி உங்களுடைய அண்ணனுடைய பின்னால் நீங்கள் எல்லோரும் மகளிர் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் நானும் உங்களோட தான் இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு என்னைக்கும் நானும் உங்களுடன் உங்கள் வீட்டு பெண்ணாக தான் நான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த பெ இந்த கூட்டத்துல உட்காந்து பொறுமையாக இந்த கலை நிகழ்ச்சியில ரசி பாத்தீங்களா டான்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததா நல்லா இருந்ததா எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் நீங்க நீங்க இந்த இந்த சாயங்காலம் உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் குழந்தைங்களோட நிறைய பேர் வந்து உட்கார்ந்து பொறுமையாக கேட்ட அனைத்து என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய அக்கா தங்கச்சிங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்